நன்றியை நான் முதல்ல தெரிவித்துக் கொள்கின்றேன் நான் சட்டமன்றத்தில் சட்டமன்ற உறுப்பினராக முதன்முறையாக தேர்வு செய்யப்பட்டு என்னுடைய கன்னி பேச்சுன்னு சொல்லுவாங்க முதல் பேச்சில் முதலமைச்சர் அவர்களுக்கு ஒரு கோரிக்கை வச்சேன் உள்ளாட்சி அமைப்புகளில் மாற்றுத்திறனாளிகளுக்கு நியமன பதவியை வழங்க வேண்டும் என்பதுதான் அந்த கோரிக்கை இன்றைக்கு அந்த கோரிக்கைக்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் ஒரு வடிவம் தந்திருக்கிறாங்க அதை நிறைவேற்றி கொடுத்திருக்கிறாங்க அந்த கோரிக்கை மட்டுமல்ல அதோடு சேர்ந்து இன்னொரு கோரிக்கையும் வச்சேன் மாற்றுத்திறனாளிகள் உரிமை சட்டத்தின்படி மாற்றுத்திறனாளிகள் நல ஆணைய ஆணையகரத்துக்கு தனியே ஆணையரை நினைக்க வேண்டும் என்று ஒரு கோரிக்கை வச்சிருந்தேன் அதையும் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு நிறைவேற்றி கொடுத்திருக்கிறாங்க ஆகவே எப்பொழுதுமே நம்முடைய மாற்றுத்திறனாளிகளுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றுவதாக நம்முடைய அவர்கள் திகழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் இன்னும் பெருமையாக சொல்ல வேண்டும்னா மாற்றுத்திறனாளிகள் சொல்லை அறிமுகம் செய்தவர் டாக்டர் கலைஞர் அவர்கள் அது மட்டுமல்ல மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை என்ற ஒரு தனித்துறையை உருவாக்கி அது எப்பொழுதுமே முதலமைச்சருடைய நேரடி கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டும் என்று உத்தரவிட்டவர் டாக்டர் கலைஞர் அவர்கள் அதை செயல்படுத்தியவர் கலைஞர் அவர்கள் மாற்றுத்திறனாளிகள் நலன் குறித்து எப்பொழுதுமே சிந்தித்து செயல்பட்டவர் டாக்டர் கலைஞர் அவர்கள் அதுக்கு ஒரு சிறந்த உதாரணம் கலைஞர் அவர்கள் எழுதிய நெஞ்சுக்கு நீதி முதல் பாகத்தை மாற்றுத்திறனாளிகளை வைத்துதான் கலைஞர் அவர்கள் வெளியிட்டார் அந்த நூல் வெளியீட்டு விழாவிற்கு தலைமையேற்றிருந்தவர் தமிழ்நாடு விழிழந்தோர் சங்க தலைவர் திரு ஆசிர் தம்பி அவர்கள் நூலை வெளியிட்டவர் தொழுநோயாளிகள் மறுவாழ்வு சங்க பொதுச் கவிஞர் முகமது அலி அவர்கள் முதல் நூலை பெற்றுக்கொண்டவர் மாற்றுத்திறனாளி பெண் சாந்தகுமாரி அவர்கள் இன்றைக்கு விழிப்புணர்வு ஏற்பட்டு நிறைய பேர் மாற்றுத்திறனாளிகளுடைய உரிமைக்காக பேசலாம் ஆனால் ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பே முழுக்க முழுக்க மாற்றுத்திறனாளிகளுடைய நலனை யோசிச்சு அந்த நூலை வெளியிட்டவர் டாக்டர் கலைஞர் அவர்கள் அந்த வகையில் தான் நம்முடைய முதலமைச்சர் அவர்களும் இன்றைக்கு செயல்பட்டு வருகிறார்கள் முந்தைய பத்தாண்டு கால ஆட்சியில் இதே வள்ளுவர் கோட்டம் எந்தவித பராமரிப்பும் என்று இருந்தது உங்களுக்கு அத்தனை பேருக்கும் தெரியும் நம்முடைய ஆட்சி அமைந்த பிறகு நம்முடைய அவர்கள் தான் இந்த வள்ளுவர் கோட்டத்தை ரெனேவேட் செஞ்சாங்க புனரமைப்பு செஞ்சாங்க அப்படி புதுப்பிக்கப்பட்ட இந்த வள்ளுவர் கோட்டத்தில் நடந்த முதல் நிகழ்ச்சியே நம்முடைய முதலமைச்சர் அவர்களுக்கு மாற்றுத்திறனாளிகள் நடத்திய ஒரு பாராட்டு விழா தான் நாங்கள் சென்ற மாதம் இதே வள்ளுவர் கோட்டத்தில் அறிவு திருவிழாவை நடத்தினோம் இன்னைக்கு நம்முடைய அரசு உங்களுக்கு அன்பு திருவிழாவை பாச திருவிழாவை இன்னைக்கு நடத்திட்டு இருக்கிறாங்க உலகத்திலேயே எந்த நாட்டிலும் இல்லாத அளவிற்கு இந்தியாவிலேயே முதல் மாநிலமாக உள்ளாட்சி அமைப்புகளில் மாற்றுத்திறனாளிகள் மக்கள் பிரதிநிதிகளாக நியமிக்கப்பட இருக்கின்றீர்கள் இனி உங்களுடைய கோரிக்கைகளை உங்களுடைய தேவைகளை நீங்கள் மற்றவர் மூலமாக இனிமேல் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை ஒவ்வொரு உள்ளாட்சி கூட்டங்களிலும் நீங்களே உங்களுடைய கோரிக்கையை உங்களுடைய குரலை நீங்கள் எழுப்பி உங்களுடைய தேவைகளை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம் மற்றவர்கள் உங்களுக்காக குரல் கொடுக்கக்கூடிய அந்த காலம் போய் இன்னைக்கு நீங்க மற்றவர்களுக்காக குரல் காலம் இன்றைக்கு வந்திருக்கிறது அதை கொடுத்தவர் அந்த சாதனை நிகழ்த்து காட்ட பெருமை கூறியவர் முதலமைச்சர் அவர்கள் மாற்றுத்திறனாளிகளுக்கு அனைத்து வகையிலும் சிந்தித்து செயல்படும் செயல்படக்கூடிய அரசாக நம்முடைய திராவிட மாடல் அரசு இன்றைக்கு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது மெரினா பீச்சாக இருக்கட்டும் பெசன் நகர் பீச்சாக இருக்கட்டும் அங்கெல்லாம் மாற்றுத்திறனாளிகள் கடல் அலையை ரசிப்பதற்காக சிறப்பு பாதையை ஏற்படுத்தி கொடு கொடுத்தவர் தான் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அதே போல விளையாட்டுத்துறை எடுத்துக்கிட்டீங்கன்னா விளையாட்டு மாற்றுத்திறன் விளையாட்டு வீரர்கள் வீராங்கனைகள் வகையில இந்த அரசு ஊக்கப்படுத்தி வருகின்றது பல்வேறு மாவட்டங்களையும் பேரா ஸ்போர்ட்ஸ் அரிய எனப்படுகின்ற மாற்றுத்திறனாளிகளுக்கான பிரத்யேக விளையாட்டு அரங்குகளை அமைத்து கொடுத்திருக்கிறோம் இன்றைக்கு தமிழ்நாடு மாற்றுத்திறன் விளையாட்டு வீரர்கள் விளையாட்டுல பல்வேறு சாதனைகளை தொடர்ந்து படைத்து வருகிறார்கள் தேசிய மற்றும் சர்வதேச விளையாட்டு போட்டிகளில் பங்கேற்பதற்காக மாற்றுத்திறன் வீரர்களுக்கு தொடர்ந்து நிதி உதவியையும் ஊக்கத்தொகையையும் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் வழங்கி அதன் விளைவாக மாற்றுத்திறன் வீரர்கள் இன்றைக்கு சர்வதேச அளவில் பல்வேறு பதக்கங்களை குவித்து சாதனை படைத்து நம்முடைய தமிழ்நாட்டுக்கும் இந்தியாவுக்கும் பெருமை தேடி தந்துகிட்டு இருக்கிறீங்க அப்படி சாதனை படைச்ச அஞ்சு மாற்றுத்திறன் வீரர்களுக்கு வீராங்கனைகளுக்கு முதன்முறையாக நம்முடைய மாநிலத்துல மூன்று சதவீத ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில முதன்முறையாக அரசு பணியை நம்முடைய திராவிட மாடல் அரசு முதலமைச்சர் அவர்கள் வழங்கியிருக்கிறார்கள் இந்த முறை அவர்கள் எங்களுக்கு ஒரு இலக்கு கொடுத்திருக்கிறார் சென்ற வருடம் ஐந்து வீரர்களுக்கு கொடுத்தோம் மாற்றுத்திறன் வீரர்களுக்கு இந்த இந்த முறை ஆண்டு இருபத்தைந்து மாற்றுத்திறன் வீரர்களுக்கு அரசு வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் முதலமைச்சர் அவர்கள் எங்களுக்கு உத்தரவு செஞ்சிருக்கிறார் இப்படி எல்லா வகையிலும் மாற்றுத்திறனாளியுடைய நலனுக்காக உழைத்துக் கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய திராவிட மாடல் முதலமைச்சர்களுக்கு நீங்கள் அனைவரும் எப்பொழுதுமே பக்கபலமாக இருக்க வேண்டும் என்று உங்களை எல்லாம் நான் அன்போடு உரிமையோடு கேட்டுக்கொள்கின்றேன் இந்த நிகழ்ச்சிக்கு தலைமையேற்றுள்ள நம்முடைய முதலமைச்சர் அவர்களை வருக வருக என வரவேற்கின்றேன் மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் அண்ணன் கே நேரு அவர்கள் அண்ணன் அக்கா கீதாஜிவன் அவர்கள் திரு டி ஆர் பி ராஜா அவர்கள் அண்ணன் ராஜ கண்ணப்பன் அவர்கள் அண்ணன் மா சுப்பிரமணியம் அவர்களையும் வருக வருக என வரவேற்கின்றேன் மாண்புமிகு சென்னை பெருநகர மாநகர மேயர் சகோதரி பிரியா ராஜன் அவர்களை வரவேற்கின்றேன் மாண்மிகு சட்டமன்ற உறுப்பினர் சகோதர மருத்துவர் எழுதன் உள்ளிட்ட அனைத்து சட்டமன்ற உறுப்பினர்கள் உறுப்பினர்களையும் வருக வருக என வரவேற்கின்றேன் பெருநகர சென்னை மாநகராட்சியுடைய துணை மேயர் அண்ணன் மகேஷ்குமார் உள்ளிட்ட அனைத்து உள்ளாட்சி அமைப்புகளுடைய பிரதிநிதிகளையும் வருக வருக என வரவேற்கின்றேன் தமிழ்நாடு அரசினுடைய தலைமைச் செயலாளர் திரு முருகானந்தம் ஐஏஎஸ் உள்ளிட்ட அனைத்து அரசு அதிகாரிகளையும் வருக வருக என வரவேற்கின்றேன் மாற்றுத்திறனாளிகள் நல வாரியத்துடைய உறுப்பினர் சகோதரர் தீபக் நாதன் அவர்களையும் கழக மாற்றுத்திறனாளிகள் அணி தலைவர் அண்ணன் தங்கம் அவர்களையும் இங்கே தெருளாக வந்திருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளி தோழர்கள் அத்தனை பேரையும் சிறப்பு விருந்தினராக கலந்திருக்கக்கூடிய திரு திருமதி ரோகிணி அவர்களையும் வருக வருக என வரவேற்கின்றேன் பத்திரிகை மற்றும் ஊடக நண்பர்களையும் இந்த அரங்கு முழுக்க நிறைந்திருக்கக்கூடிய அத்தனை பேரையும் மீண்டும் வருக வருக என வரவேற்று மாற்றுத்திறனாளியுடைய உரிமைகள் வெள்ளட்டும் முதலமைச்சர்களுக்கு மீண்டும் என்னுடைய நன்றியை கூறி விடைபெறுகின்றேன் நன்றி வணக்கம்